Bhaskar is always on right track. That is why Fast Track Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
கோவையில் அமைக்கப்பட இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியத்தை சர்வதேச ஸ்டேடியமா மாத்துறதுக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டு வருது. இதுக்காக துபாயில இருக்கிற icc தலைமையகத்துக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. ஐசிசிக்கு அனுமதி கேட்டு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிற நிலைமையில அதுக்கான அனுமதி இன்னும் சில நாட்கள்ல கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பலரும் திரும்பி பார்க்கிற வகையில கோவையில பிரம்மாண்ட ஸ்டேடியம் அமைக்கப்பட இருக்கு. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒண்டிப்புதூர்ல சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்ட ஏஏஐ கிட்ட என்ஓசி வாங்கியிருக்காங்க. டெண்டர்ஸ் மற்றும் பிற ஒப்புதல்கள் அடுத்தடுத்த நாட்கள்ல நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இங்க அமைய இருக்கிற மைதானத்துல கிளப் ஹவுஸ், ஸ்போர்ட்ஸ் பார் மற்றும் உணவகம் ஆகியவையும் கட்டுமான திட்டத்தில் இருக்கு. சென்னை சேப்பாக்கத்துல இருக்கிற சிதம்பரம் ஸ்டேடியத்தையும் பெங்களூர்ல இருக்கிற சின்னசாமி ஸ்டேடியத்தையும் நேரடி கேஸ் ஸ்டடிஸா சிபாரிசு செஞ்சு அதை விட பிரம்மாண்டமா லண்டன்ல இருக்கிற லார்ட்ஸ் கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி கலைநயத்தோட கட்ட முடிவு செஞ்சிருக்காங்க. இந்தியாவில் அமைய போகிற மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானங்கள்ல இது ஒன்னா இருக்க போகுது. இங்க அறுபதாயிரம் பேர் அமரும் வகையில ஸ்டேடியம் கட்ட போறாங்க. ஏலதாரர்கள் ஒரு மாசத்துக்குள்ள ஏலத்தை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்காங்க. சேலத்தையும் கொச்சியும் இணைக்கிற என்ஹெச் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர்ல coimbatore நகர்ல இருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவுல கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்காக ஒதுக்கப்பட்ட இடம் அமைஞ்சிருக்குன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மாநில சிறைத்துறை கிட்ட இருநூறு ஏக்கர் நிலம் இருக்கு. அதுல நூத்தி தொண்ணூத்தெட்டு ஏக்கர் டிபிஆர் தயாரிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா மைதானத்துக்காக கையகப்படுத்தப்படும். தமிழ்நாடு விளையாட்டுத்துறையானது நாட்டிலேயே மிகப்பெரிய பார்வையாளர்கள் அமரும் திறன் கொண்ட இந்த அரங்கத்தை நிர்மாணிக்க இருக்கு. அதாவது குஜராத்ல இருக்கிற நரேந்திர மோடி மைதானத்தை விட பெரிய மைதானமா இது இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டு லட்சம் பேர் ஒரே நேரத்தில் அமரும் வகையில இதை கட்ட போறாங்க. அங்க இன்னும் சில நாட்கள் கட்டுமானம் தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியத்தின் மேம்பாட்டுக்கான டிபிஆர் தயாரிக்கிறதுக்கும் வடிவமைப்பு ஆலோசகரை பணி அமர்த்துவதற்கு டெண்டர் முன்வைக்கப்பட்டிருக்கிறதா உயர்நிலை விளையாட்டுத்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. பிளேயர்ஸ், அம்பையர்ஸ், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான ஆராய்ச்சி மற்றும் ஆலோசனை கூடங்களுக்கான இடங்களை உருவாக்குறது உள்ளிட்ட பல விஷயங்கள் ஆலோசனை செய்யப்பட்டு வருது. உயர்தரமான இருக்கை வசதி தொடங்கி பல நவீன வசதிகள் இங்க வரப்போகுது. தொழில்துறையில சிறந்து விளங்குற kovai மாநகரம் விளையாட்டுத்துறையிலும் உலகமே உற்று நோக்கிற வகையில மேலும் உயர்த்த பிளான் பண்றாங்க. உறுப்பினர்கள் இருக்க நவீன ஹோட்டல் அறைகள், விஐபி மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அறைகள், ஊடகம் மற்றும் ஒளிபரப்பு ஆகியவற்றுக்கான ஃபைவ் ஸ்டார் வசதிகளை கொண்டிருக்கும் அறைகள், உணவு விடுதிகள் மற்றும் பொதுமக்களுக்கான உணவகங்கள், காட்சியகங்கள், கிரிக்கெட் அருங்காட்சியகம், உட்புற பயிற்சி அரங்கம், சிறப்பு உள்ளரங்க ஃபீல்டிங் மண்டலம், பிட்ச் கியூரேஷன் பயிற்சி, விரிவுரை அரங்கங்கள் மற்றும் உயர் செயல்திறன் மையம் உள்ளிட்ட பல வசதிகள் இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. பிளேயர்ஸுடைய வசதிக்காக தனியா உணவகங்கள், ஸ்பா, தங்குமிடங்கள் மற்றும் பொழுதுபோக்கு வசதிகள்னு அசத்தலான திட்டங்களை வழங்கும்படி யோசனைகளை தமிழ்நாடு அரசு வரவேற்றிருக்காங்க. ஸோ சீக்கிரமாவே கோயம்புத்தூருக்கு சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம் வரப்போகுது. இதுக்கு icc ஒப்புதலுக்காக காத்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக Anandan.
Bhaskar is always on right track. That is why Fast Track Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.